நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற இந்த விழிப்புணர்வு காணொளியில் ஆசிரியை ஒருவர் கதவை திறந்தவுடன் முகமூடி அணிந்த ஒரு இளைஞர் உள்ளே வருகிறார். வகுப்பறைக்குள் இருக்கும் அனைத்து சிறுவர்களுக்கும் தன் கையில் இருக்கும் சாக்லேட்டை கொடுக்க முயல்கிறார். அதில் பல சிறுவர்கள் அழுகிறார்கள். காரணம், அவர் பார்ப்பதற்கு முகமூடி கொள்ளையன் போல் இருப்பதால். இருந்தாலும் அந்த இளைஞரிடமிருந்து ஒரு சிறுவன் சாக்லேட்டை வாங்குகிறான். அந்த சிறுவனை தூக்கி கொண்டு அந்த இளைஞர் வெளியே ஓடுகிறார். இந்த குழந்தைகளுக்கு எதை சொல்ல வேண்டுமோ அதை செய்முறை வாயிலாக அந்த ஆசிரியர் சொல்ல முற்படுகிறார். மாணவர்கள் அனைவரும் பயத்தில் மேஜைகளுக்கு அடியில் ஒளிகிறார்கள். அழுது கொண்டே டீச்சரிடம் முறையிடுகிறார்கள். மீண்டும் அந்த இளைஞர் அந்த குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுக்க முற்படும் பொழுது எந்த குழந்தையும் அந்த இளைஞரிடமிருந்து சாக்லேட்டை வாங்கவில்லை. இதன் மூலியமாக அந்த குழந்தைகளுக்கு அந்த டீச்சர் சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் வெளியில் தெருவில் செல்லும் பொழுது உங்களுக்கு யாரேனும் சாக்லேட் கொடுத்தால் வாங்காதீர்கள். மீறி நீங்கள் வாங்கினால் உங்களை கொள்ளையன் தூக்கி கொண்டு செல்வான் என்பதை செய்முறை வாயிலாக தெரிவித்த அந்த டீச்சருக்கும் அதில் நடித்த அந்த இளைஞருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.